Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோடு வந்து நான் வெங்காயம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்திருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, அப்புறம் மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து மிளகா போட மறந்துட்டேன். பொடியெல்லாம் போடும்போது நான் சேர்த்திப்பேன். நீங்கள் வந்து மறக்காமல் மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வெங்காயம் வந்து கலர் மாறுற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதோடு வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். நான் வந்து 3 தக்காளி சேர்த்திருக்கேன். எங்கள் ஊர்லெல்லாம் 1 கிலோ தக்காளி 80 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து தக்காளி சேர்த்திட்டு வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். இல்லைன்னா வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் குழஞ்சி வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் தக்காளி வந்து வதங்கிரும். அதனால் நான் லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன், ரொம்பலாம் சேர்த்தலை. தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நான் என்ன பொடி போட்டிருக்கேன்னா மஞ்சத்தூள், அப்புறம் மல்லிப்பொடி, லைட்டாக வந்து சாம்பார் பொடி, அப்புறம் மிளகா பொடி போட்டிருக்கேன். இதோடு வந்து நம்ம காய் போட்டுக்கலாம். நான் காய் வந்து குட்டி குட்டியாக தான் வெட்டியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் காய் வேகும். கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டினோம்னா காய் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் குட்டி குட்டியாக வெட்டி நான் இப்போ அவ்வளோதான் காய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து காய் வேகிற அளவுக்கு வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டே லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். அதனால் செகண்ட் டைம் போடும்போது நான் கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது கசஞ்சதுன்னா. இப்போ காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதுக்கு நான் தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. சும்மா தண்ணி தெளித்து மட்டும்தான் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், காய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. நான் தண்ணி ஊற்றலை, சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நான் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது நல்லா வந்து சுண்டணும். தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம பருப்பு மாற்றி வச்சு இந்த காயை நல்லா கடைய போகிறோம். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். இருங்க, நான் வந்து கடைஞ்சிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், நான் காய் நல்லா கடைஞ்சிட்டுட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து நம்ம ரசம் வச்சு கடைச்சிட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு கிடையாது. நல்லா சூடான சாப்பாட்டில் இதை போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.